கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
யோவான் இரண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும். இதுல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம், கானாவூர் கல்யாணம் இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதல் முதல்ல அவர் செய்த அற்புதம் அந்த கல்யாண வீட்டுலதான் என்ன செஞ்சது, நடந்தது இல்லையா? அந்த கல்யாண வீட்டுல அங்க ஒரு தேவை இருக்குது, ஒரு குறைவு ஏற்படுகிறது. அந்த குறைவு எப்படி நிறைவாக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்முடைய தேவைகள்லையும் இந்த தேவை எனக்கு சந்திக்கப்பட்டா நல்லா இருக்குமே, இந்த தேவையை எப்படியாவது தேவன் சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு குறுகலாக, நம்ம ஒரு சின்ன அளவுல நம்ம தேவனுடைய வல்லமை எதிர்பார்க்கிறோம். ஆனா உண்மையிலே தேவனுடைய இயல்பு என்ன தெரியுமா? அவர் நம்முடைய தேவைகளுக்கும் அதிகமாக அதை சந்திக்கிறதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நிரம்பி வழிந்தோடச் செய்கின்ற பரிபூரணத்தினால் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்ம எந்த தேவை வேணும், அது எனக்கு அவர் தருவாரா தரமாட்டாரா, எப்பொழுது தருவார் சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, அதை நிறைந்து வழிந்தோடச் செய்கின்ற அளவுக்கு அதை போஷிப்பதற்கு, அதை நிரப்புவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். தேவனோட வல்லமை அதுதான், அவருடைய விருப்பமும் அதுதான். இந்த கல்யாண வீட்லயும் அதுதான் நடக்குது பாருங்க. கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த திருமணத்துக்கு ஏசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்படுறாங்க. அங்க ஏசு கிறிஸ்துவோட தாய் மரியாளும் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஒரு திருமணமா இருக்கலாம். அந்த திருமணத்துல என்ன குறைவு வருது அப்படின்னா, மூன்றாவது வசனம் பாருங்க. திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க திராட்சை ரசம் குறைவுபடுது. இயேசு கிறிஸ்துவுடைய தாய் மரியாள் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்.
அவர் எதனால் அப்படி எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல. ஏன் அப்படின்னா, முதல் அற்புதம் நமக்கு சத்தியத்துல இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னால் அவர் என்ன அற்புதம் செய்தார் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த நேரத்துல அங்க ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை, நான் இன்னும் அந்த இரட்சகருக்குரிய அந்த பணியை செய்ய நான் இன்னும் ஆரம்பிக்கல அப்படிங்கிறாரு. ஆனாலும் அடுத்தங்க என்ன நடக்குது பாருங்க, அஞ்சாவது வசனம், அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அந்த வார்த்தையை கேட்டங்க மரியாள் வருத்தப்படல. அவங்களுடைய கவனம் எல்லாம் அந்த வல்லமையை எப்படியாவது பெற்றுக்கொள்ளணும்னு இருக்குது. அங்க இருக்கின்ற வேலைக்காரரை பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்யுங்கள். அதுதான் விசுவாசம். அவர் தேவைக்கு அதிகமாக நம்முடைய தேவைகளை சந்திக்கிறதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்க புதிய ஏற்பாடுல சுவிசேஷத்துல எடுத்து பார்க்கலாம், ஆதியாகமத்திலிருந்து தேவனுடைய வல்லமையை பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே அங்கு என்ன தேவை இருக்கிறதோ அது நிரம்பி ஒளிந்து ஓடுகின்ற அளவுக்கு அதை போஷிக்கின்றதற்கு அவர் வல்லமையுள்ளவராக அவர் இருந்திருக்கிறார். அது இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல மன்னாவை சாப்பிட்டதாக இருக்கட்டும், காடை சாப்பிட்டதாக இருக்கட்டும், அவங்க ஒவ்வொரு அற்புதங்களை பெற்றுக்கொண்டதாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் போது அவர் செஞ்ச அற்புதங்களாக இருக்கட்டும். ஐயாயிரம் ஆண்கள், ஆண்கள் மட்டும்தான் ஐயாயிரம், அங்க பெண்கள் குழந்தைகள் அந்த கூட்டமெல்லாம் எவ்வளவுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் பேருக்கு மேல உள்ள ஒரு கூட்டத்திற்கு ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு அவர் போஷிக்கிறார். மீதம் பன்னிரண்டு கூட நிறைய அவங்க எடுக்கிறாங்க. அவர் அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுக்கல, மீதம் எடுக்கின்ற அளவுக்கு அவர் கொடுக்கிறதற்கு வல்லமையுள்ளவர். பேதுரு வலைய ஆழத்துல கொண்டு போட சொல்றாரு. அங்க படகு நிரம்பத்தக்க அமிழத்தக்க வகையில அங்க மீன் கிடைக்குது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய வல்லமை அவ்வளவு பெரியது, அது குறுகி போவது இல்லை. அவருடைய வல்லமைக்கு குறைவும் இல்லை. அதை நம் வாழ்வில் செயல்படுவதற்கு தான் அவர் விருப்பம் உள்ளவராகவும் இருக்கிறார். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கும்படி நான் வேண்டுகிறேன். இதுதான் அவருடைய விருப்பம். ஒவ்வொருவர் வாழ்விலையும் அதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதுக்கு இங்க மரியாள் ரொம்ப அழகா சொல்றாங்க பாருங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை நாம் பிடித்து கொள்ளுகிறது தான் அந்த வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிறதற்கான வழி.
அந்த வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி செய்யுங்கள் சொல்லிட்டு அடுத்த வசனம் பாருங்க. யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின் படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிரப்பினார்கள், நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். இந்த அற்புதம் செய்கிற இடத்துல நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா இத செஞ்சிருப்போமா? அந்த கற்சாடிகள்ல தண்ணி நிரப்புனவங்களுக்கு நல்லா தெரியும், அது தண்ணி தான் தெரியும் இல்லையா? அது திராட்சை ரசம் இல்ல, அது வெறும் தண்ணி அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியும். அங்க தண்ணியை நிரப்பின உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றார் பாருங்க, நீங்க அதை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள். அதை நீங்க தண்ணிய மொண்டு அதை நீங்க அதை கோரி என்ன செய்யுங்க, கொண்டு போய் பந்தி விசாரிக்கிற இடத்துக்கு கொண்டு போங்க, போய் பரிமாறுங்கள்னு சொல்றாரு. அவங்க அதை மொண்டு கொள்ளும் போது அந்த கற்சாடிகள்ல இருந்து அவங்க தண்ணிய கோரும் போதும் அது தண்ணியாதான் இருந்திருக்கும். எப்போ அது திராட்சரசமா மாறி இருக்கும் தெரியுமா? அது அவங்க பந்தி விசாரிக்கின்ற இடத்தில் அவங்க பரிமாறும் பொழுது அது திராட்சரசமாக மாறி இருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த ரச தண்ணீரை மொண்டு அதை கோரி கொண்டு போய் பந்தி விசாரிக்கிற இடத்திற்கு போகின்ற வேலைக்காரருக்கு விசுவாசம் இருக்குமா என்னன்னு சொல்லி தெரியல. ஆனா அவங்களுக்கு ஒரு கீழ்ப்படிதல் இருந்தது. அந்த வார்த்தைக்கு அவங்க என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படிஞ்சாங்க. சாதாரணமா இத பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தோணி இருக்கும் இல்லையா? வெறும் தண்ணிய கொண்டு போய் அங்க பரிமாறினால் மக்கள் என்ன சொல்லுவார்கள், அவங்கள நம்மள என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் அவங்க யோசிக்கல. அந்த காரண காரியங்களை அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கல. அதனாலதான் அந்த அற்புதத்தை அவங்களால அங்க என்ன செய்ய முடிஞ்சுது, பெற முடிஞ்சுது. அவங்க அந்த காரண காரியங்கள் சொல்றதுக்கு அங்க நிறைய காரணங்கள் இருந்தது. இது இந்த வெறும் தண்ணி எப்படி திராட்சரசமாக மாறும்? இல்ல எங்க அது திராட்சரசமாக மாறட்டும், அதுக்கப்புறமா நாங்க கொண்டு போய் பரிமாறுகிறோம், அப்படி எதுவுமே சொல்லல.
அங்க மரியாள் என்ன சொல்றாங்க? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து அங்க என்ன சொல்லுகிறார்? நீங்க அந்த ஆறு கற்சாடிகளையும் நீங்க தண்ணியை நிரப்புங்கன்னு சொல்றார். அந்த ஆறு கற்சாடிகளோட அங்க யூதர்கள் பயன்படுத்துகின்ற அந்த கற்சாடிகள், அந்த மொத்தம் அந்த ஆறு கற்சாடிகளோட அளவு என்ன அப்படின்னா, லிட்டர்ல எழுநூற்றி முப்பத்தி ஆறு லிட்டர் பிடிக்கிற கற்சாடிகள், அந்த ஆறும் சேர்த்து அந்த கற்சாடிகள் முழுவதும் அங்க தண்ணீர் நிரப்பப்படுது. தண்ணி நிரப்புன உடனே நல்லா யோசிச்சு பாருங்க, அத நீங்க கோரி கொண்டு போய் பரிமாறுங்கன்னு சொல்றாரு. அவங்க அதுக்கு கீழ்ப்படுகிறாங்க. அங்க மரியாளாக இருக்கட்டும், அங்கு அந்த தண்ணியை நிரப்பின வேலைக்காரர்களாக இருக்கட்டும், அவருடைய வார்த்தைக்கு அங்கு கீழ்ப்படுகிறாங்க. அவங்க சொந்த புத்திய அவங்க அங்க பயன்படுத்தல. அது எப்படி தண்ணீர் திராட்சரசமாக மாறும் சொல்லி அவங்க எதிர்கேள்வி கேட்கல. என்னோட கண்ணு அங்க தண்ணியை தானே பாத்துக்கிட்டு இருக்குது, அங்க அது திராட்சரசத்தை பார்க்கலையே அப்படி சொல்லி அவங்க கேள்வி கேட்கல. அவர் வார்த்தை என்ன சொல்லுதோ அது அவங்க அப்படியே செய்யறாங்க. அங்க சாதாரணமாக தண்ணி திராட்சரசமாக மாற வாய்ப்பே கிடையாது. இது ஒரு இயற்கை விதி இல்லையா? தண்ணி தண்ணியா தான் இருக்கும், அது எத்தனை வருஷம் வச்சாலும் அது தண்ணியா தான் இருக்கும். ஆனா தேவனுடைய வல்லமையானது அதை திராட்சரசமாக மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபிரெயர் ஒன்றாவது அதிகாரம் மூன்று. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவ குறிச்சு இதுல சொல்லப்பட்டிருக்கு, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமுமாய் இருந்து. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில தேவனை பிரதிபலித்தார் அப்படின்னு இருக்கும் ஒரு மொழிபெயர்ப்புல. சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய். சர்வத்தையும்னா என்ன அர்த்தம்? இந்த அண்ட சராசரங்களையும் இந்த உலகங்களையும் எது தாங்கிக்கிட்டு இருக்குதா? தேவனுடைய வல்லமை நிறைந்த வார்த்தைகள் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்குதா? அந்த பூமியா இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், சூரியன் சந்திரனாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே அவருடைய வல்லமை நிறைஞ்ச வார்த்தைகள் அதை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது. அவர் படைத்த படைப்பை அவருடைய வல்லமையானது மேற்கொள்ள முடியும்.
இந்த இடத்துல நம்ம சிந்தனைகளை கொண்டு நம்ம ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொன்றுமே அவரால் படைக்கப்பட்டவைகள் தான். தேவனுடைய வல்லமையானது அதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை நிறைஞ்சது. அதுதான் பாக்குறோம். அங்க காற்றும் கடலும் இறைகிறது, புயல் அடிக்கிறது. அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இறையாதே, அமைதலாயிரு. ஒரே வார்த்தை. அந்த தேவ வல்லமை நிறைஞ்ச அந்த வார்த்தையானது அங்கு காற்றையும் கடலையும் நிப்பாட்டுகிறது. அந்த புயல் அங்க என்ன செய்யுது? நிறுத்தி வைக்கிறது, அமைதலாக்குகிறது. இது சாதாரணமா நம்மளால இதை யோசிச்சா நமக்கு அது புரியாது. அது எப்படி காற்றும் கடலும் அந்த புயலும் ஒரு வார்த்தை சொன்னா எப்படி அது கீழ்ப்படியும்? அந்த படைத்த படைப்பானது தேவனுடைய வல்லமைக்கு அங்க என்ன செய்யுது? கீழ்ப்படிகிறது. அவருடைய வல்லமையானது அதை மேற்கொள்ளுகிறது. அதுதான் இங்க தண்ணீரோட விஷயத்திலையும் நடக்குது. சாதாரண தண்ணி எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, அது திராட்சை ரசமாக மாறப்போவது கிடையாது. ஆனா அங்க தேவனோட வல்லமையானது அந்த தண்ணீரை அது திராட்சை ரசமாகவும் மாற்றும், திராட்சை ரசத்தை தண்ணீராகவும் அது மாற்றும். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.